ரபா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலானது ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர், பொலிட்டிக்கல் பேரழிவு மற்றும் ஹியூமனிடேரியன் நைட்மேர் என்று ஐநாவோட தலைவர் சொல்லியிருக்கார். இதே நேரத்தில் நேற்றைய தினம் எகிப்துக்கும் காசா பகுதிக்கும் இடையிலான போர்டர் கண்ட்ரோலை இஸ்ரேலானது கைப்பற்றி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. பட் எகிப்து தரப்பில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு கண்டனத்தையும் முன்வைக்கல, எந்த ஒரு கருத்துக்களையும் எகிப்தானது முன்வைக்கல. இதில் இருந்தே மறைமுகமாக எகிப்தானது இந்த விஷயத்தில் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றும், காசா பகுதியை இஸ்ரேலானது தன்னுடைய கண்ட்ரோலில் எடுப்பதற்கு எகிப்தானது மறைமுகமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணமானது பலர் மத்தியில் எழும்பியிருக்கு. அண்ட் இதுதான் உண்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குன்று சொல்ல முடியும். ஏனென்றால் இப்படி இந்த போர்டர் கண்ட்ரோலை இஸ்ரேலானது கைப்பற்றிக் கொள்வது எகிப்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். இப்படி இருந்துமே எகிப்தானது இந்த விஷயத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்கல. இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே நேரத்தில் ஐநாவோட தலைவர் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கார். அப்படி என்றால் ஐநா சபையானது இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவார்களா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். அவர்களால் ஈடுபடவும் முடியாது. ஏனென்றால் அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு பின்புலமாக இருக்கிறார்கள், இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் ஐநா சபையானது இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடையாக இருக்கட்டும், இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் போர்க்குற்றத்தை செய்திருக்கிறார் என்று சொல்லி அதற்கு எதிராக அரசு வாரண்டை பிறப்பிப்பதாக இருக்கட்டும், இது எதனையுமே ஐநா சபையால் செய்ய முடியாது. அப்படி ஐநா சபையானது இப்படியான நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவானது ஐநா சபைக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள். ஆகவே அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு பின்புலமாக இருக்கிறபடியால் கண்டிப்பாக ஐநா சபையால் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. இதே நேரத்தில் ஐநா சபையோட தலைவராக இருக்கட்டும், ஐநா சபையாக இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களையும் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தை மட்டும்தான் முன்வைப்பார்களே ஒழிய அவர்களால் வேறு எதனையுமே செய்ய முடியாது. பட் இப்படி கண்டனங்களை முன்வைக்கிறதால அது இந்த போரில், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்பதுதான் உண்மையாக இருக்குது. ஏற்கனவே பல நாடுகள், பல உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான கண்டனத்தை முன்வைச்சிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேல் அதனை காதில் வாங்கினார்களா? காதில் கூட வாங்கியல. மனிதாபிமான உதவிகளை ஏற்றிக்கொண்டு வந்த வெஹிக்கிள்ஸ் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு இஸ்ரேலானது பொறுப்பு கூற வேண்டும் என்றும் இது சர்வதேச மற்றும் மனிதாபிமான சட்டங்களை மீறும் செயலாக இருக்கின்ற ஜோர்டனோட ஸ்போக் பர்சன் சொல்லியிருக்கார். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் ஜோர்டனோட நிலைப்பாடு என்ன என்று பார்த்தோம் என்றால் அவர்கள் முழுமையாக இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகளை இந்த போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் ஜோர்டன் எப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், என்னதான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேல் காசா பகுதி மீது கடுமையான தாக்குதல் செய்த போது ஜோர்டனானது இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான கண்டனங்களை முன்வைத்திருந்தாலும் அவர்கள் நேரடியாக இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற இஸ்ரேலோட கப்பல்கள் மீது தாக்குதலை மேற்கொண்ட பிறகு மாற்று பாதையாக, மாற்று வர்த்தக பாதையாக ஜோர்டன் பாதையை பயன்படுத்துவதற்கு ஜோர்டனானது இஸ்ரேலுக்கு அனுமதியை கொடுத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்ட போது அந்த ட்ரோன்களாக இருக்கட்டும், மிசைல்களாக இருக்கட்டும், அதனை ஜோர்டனானது சுட்டு வீழ்த்தி இருந்தார்கள். இந்த விஷயத்தில் முழுமையாக ஜோர்டனானது இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். என்னதான் ஜோர்டனானது அரபு நாடாக இருந்தாலும் அவர்கள் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஜோர்டன் மட்டும் பாலஸ்தீனத்தினுடைய முதுகுல குத்தையில அரபுலக நாடுகளும் தொடர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய முதுகுல குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அரபுலக நாடுகள் இஸ்ரேல் காசா பகுதி மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு வெளிப்படையான கண்டனங்களை தெரிவித்திருந்தாலும் மறைமுகமாக இஸ்ரேலுக்கு தேவையான சப்போர்ட்டை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனை இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகுவே இதனை வெளிப்படையாக சொல்லியிருந்தார். ஆகவே அரபுலக நாடுகளை பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஜோர்டன் மட்டும் பாலஸ்தீனத்தினுடைய முதுகுல குத்தில நிறைய அரபுலக நாடுகளும் தொடர்ந்து பாலஸ்தீனத்தினுடைய முதுகுல குத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இஸ்ரேல் காசா பகுதியில் சர்வதேச சட்டத்தை மீறுகிறார்கள் என்பதற்கான தனது அறிக்கையை பைடன் நிர்வாகமானது சரியான டைமில் காங்கிரசிட்ட ஒப்படைக்க மாட்டார்கள் என்று ராய்டர்ஸ் தரப்பிலிருந்து செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். சரியான டைமிலேயே இப்படி ஒரு அறிக்கையை பைடன் நிர்வாகமானது கண்டிப்பாக காங்கிரசிட்ட ஒப்படைக்கவே மாட்டார்கள். அமெரிக்காவில் இருக்கின்ற பைடனோட கட்சியாக இருக்கட்டும் அல்லது ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியாக இருக்கட்டும், இந்த இரண்டு கட்சிகளுமே இஸ்ரேலுக்கு தான் முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அமெரிக்காவில் பிரசிடென்ட் எலெக்ஷன் ஆனது இடம்பெற போது இதில் கண்டிப்பாக ஒன்றில் ஜோ பைடன் அவர்கள் வெற்றி பெறுவர் அல்லது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறுவர். இதில் யார் வெற்றி பெற்றாலும் அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை செய்யத்தான் போகிறார்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் செய்கின்ற ச போருக்கு அமெரிக்காவானது முழுமையான சப்போர்ட்டை இஸ்ரேலுக்கு கொடுக்கத்தான் போகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஆகவே ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றாலும் சரி, ஜோ பைடன் அவர்கள் வெற்றி பெற்றாலும் சரி, காசா பகுதியில் மக்கள் கொல்லப்படுவதற்கு அவர்கள் முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கத்தான் போகிறார்கள். இப்போது எப்படி இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டானது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கோ அதே மாதிரி இந்த எலெக்ஷனானது முடிவடைந்த பிறகும் இரண்டு மடங்கு அதிகமான சப்போர்ட்டானது இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படும். ஆகவே இப்படி முழுமையாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் காசா பகுதியில் சர்வதேச சட்டத்தை மீறுகிறார்கள் என்பதற்கான அறிக்கையை ஜோ பைடன் அரசாங்கமானது காங்கிரசிட்ட ஒப்படைப்பார்களா? கண்டிப்பாக ஒப்படைக்க மாட்டார்கள். பிரான்ஸோட பிரசிடென்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்களும் சீனாவோட பிரசிடென்டும் ஒன்றாக இணைந்து பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுப்பதற்கான அழைப்பை விடுத்திருக்கிறார்கள். அதாவது பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுப்பதற்கான பொலிட்டிக்கல் ரீஸ்டார்ட்டை பண்ணுவதற்கான அழைப்பை ஒன்றாக விடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் பாலஸ்தீனத்துக்கு தனி நாடானது கிடைத்து விடுமா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே குறைவாக இருக்கின்றதான் சொல்ல முடியும். அதிலே முக்கியமாக மேற்குலக நாடுகள் அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறபடியால் பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுப்பதற்கு அவர்கள் அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். இஸ்ரேல் தரப்பில் இருந்தும் பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுப்பதற்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். பாலஸ்தீன நிலப்பரப்பு, அதாவது காசா பகுதியாக இருக்கட்டும், மேற்கு கரையாக இருக்கட்டும், இந்த இரண்டு நிலப்பரப்புகளுமே இஸ்ரேலுக்கு தான் சொந்தம். ஆகவே இந்த இரண்டு நிலப்பரப்புகளையும் ஒன்றாக இணைந்து பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுப்பதற்கு நாங்கள் அனுமதியை கொடுக்க மாட்டோம் என்பதுதான் இஸ்ரேல் தரப்பில் இருக்கிற ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவே பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுப்பதற்கு இஸ்ரேல் அனுமதிக்க போவதில்லை. இஸ்ரேல் இப்படி இதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறபடியால் அமெரிக்காவும் இதற்கு அனுமதியை கொடுக்க போவதில்லை. ஐநா சபையில் பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுக்கணும் என்ற தீர்மானமானது கொண்டு வந்த போது அதுக்கு எதிராக அமெரிக்காவானது வீட்டோவை பயன்படுத்தி இருந்தார்கள். இப்படி அமெரிக்கா வீட்டோவை பயன்படுத்தியபடியே தான் பாலஸ்தீனத்துக்கு இப்போ வரையுமே தனி நாடானது கொடுக்கப்படாமல் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சிஐஏயோட இயக்குனர் இன்றைய தினம் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணி இஸ்ரேலோட சீனியர் அதிகாரிகளை மீட் பண்ணுவார் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு.
இப்படி அமெரிக்காவோட சிஐஏவோட இயக்குனர் இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் வேறு என்ன, ரபா பகுதிக்கு இப்போது இஸ்ரேலானது தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரேல் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வதற்காண்டியும், இஸ்ரேல் எப்படியான தாக்குதலை மேற்கொள்ளணும் என்பதை பற்றி கலந்துரையாடுவதற்காண்டியும், இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுப்பதற்காண்டியும் தான் இவர் இப்போது ஒரு விசிட்டை மேற்கொள்ள போறார். ஆகவே இவர் இப்படி இஸ்ரேலுக்கு விசிட் பண்ணின பிறகு இஸ்ரேலுக்கு புதிய மிலிட்டரி ஈடு பேக்கேஜ் அமெரிக்கா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏற்கனவே அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு நிறைய மிலிட்டரி ஈடு பேக்கேஜை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வெப்பன்ஸை பயன்படுத்தி தான் இஸ்ரேல் இப்போ வரையுமே காசா பகுதிக்கு கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு நிறைய அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே புதிதாக மிலிட்டரி எய்டு பேக்கேஜை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்தார்கள் என்றால் அந்த மிலிட்டரி எய்டு பேக்கேஜில் இருக்கின்ற வெப்பன்ஸை பயன்படுத்தியும் இஸ்ரேல் காசா பகுதியில் தான் தாக்குதலை மேற்கொள்வார்கள். அதில் முக்கியமாக ரபா பகுதி மீது தாக்குதலை மேற்கொள்வார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. கச்சா எண்ணெய் விற்பனையில் ரஷ்யாவுக்கு போன வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த ஏப்ரல் மாதத்தில் இரண்டு மடங்கு லாபமானது கிடைச்சிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ரஷ்யாவினுடைய கச்சா எண்ணெய்களை எந்த நாடுகளுமே வாங்கக்கூடாது, இந்த கச்சா எண்ணெய்களை பயன்படுத்தி ரஷ்யாவானது லாபமடைந்து விடக்கூடாது என்றதுக்காண்டி தான் மேற்குலக நாடுகள் ரஷ்யாவினுடைய கச்சா எண்ணெய்களுக்கு பிரைஸ் கேப்பை போட்டிருந்தார்கள். என்னதான் மேற்குலக நாடுகள் இப்படி ரஷ்யாவினுடைய கச்சா எண்ணெய்க்கு பிரைஸ் கேப்பை போட்டிருந்தாலும் ரஷ்யாவோட கச்சா எண்ணெய்களை உலக நாடுகள் தொடர்ந்து வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். இதனால் ரஷ்யாவினுடைய ஏற்றுமதியானது தங்கு தடையின்றி இடம்பெறுகின்றபடியாலும் பிளாக் மார்க்கெட்டை பயன்படுத்தி ரஷ்யாவானது தங்களுடைய கச்சா எண்ணெய்களை ஏற்றுமதி செய்கின்றபடியாலும் தான் ரஷ்யாவுக்கு இதன் மூலம் அதிக லாபமானது கிடைச்சு கொண்டிருக்கு. மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டிருந்தாலும் இந்த பொருளாதார தடைகளானது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தல. கச்சா எண்ணெயானது ரஷ்யாட்ட இருக்கும் வரையும், கச்சா எண்ணெய் மட்டுமில்லாமல் இயற்கை எரிவாயுவானது ரஷ்யாட்ட இருக்கும் வரையுமே ரஷ்யாவோட பொருளாதாரத்தை யாராலுமே அடித்து நொறுக்க முடியாது. ரஷ்யாவோட பொருளாதாரமானது வீழ்ச்சி அடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. இதே நேரத்தில் உக்ரைனானது இப்போதுமே மேற்குலக நாடுகளை நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளானது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்று மேற்குலக நாடுகளை உக்ரைனானது நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் மேற்குலக நாடுகள் என்ன செய்கிறார்கள்? ரஷ்யாவுக்கு எதிராக என்னதான் பொருளாதார தடைகளை போட்டாலும் மறைமுகமாக ரஷ்யாட்டை இருந்து இயற்கை எரிவாயுவாக இருக்கட்டும், கச்சா எண்ணெயாக இருக்கட்டும், அதனை இறக்குமதி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆகவே உக்ரைனானது மேற்குலக நாடுகளை நம்பி நம்பி ஏமாந்து கொண்டு போறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இத்தாலி உக்ரைனுக்கு கொடுத்த ஆயுதங்களை உக்ரைனோட எல்லைக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அண்ட் ரஷ்யாவுக்கு எதிரான நேரடியான போரில் களமிறங்க நாங்கள் தயாராக இல்லை. நேட்டோ நாடுகள் தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிராக களமிறக்குகின்ற விஷயத்துக்கும் நாங்கள் எதிராகத்தான் இருக்கோம் என்று இத்தாலியோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இப்படி இத்தாலி கருத்தை தெரிவிப்பதற்கு யார் காரணம் என்று பார்த்தோம் என்றால் யூகே தான் முக்கியமான காரணமாக இருக்காங்க. ஏனென்றால் யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தார் என்றால், மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு கொடுக்கின்ற ஆயுதங்களை உக்ரைனானது ரஷ்யா ரஷ்யாவோட எல்லைக்கே பயன்படுத்தலாம் என்று யூகே தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். இதனை கேட்டு நேட்டோ நாடுகள் மட்டுமில்லாமல் உலக நாடுகளுமே அதிர்ந்து போயிருந்தார்கள் என்று சொல்ல முடியும். இதனால் பயந்த நேட்டோ நாடுகளில் இத்தாலி ஒன்றாக இருக்கின்றபடியால் தான் இந்த விஷயத்துக்கு இத்தாலியானது கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார்கள். ஆகவே இத்தாலி உக்ரைனுக்கு கொடுத்த ஆயுதங்களை உக்ரைனோட எல்லைக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், ரஷ்யா எல்லைக்கு பயன்படுத்துவதற்கு இத்தாலியானது அனுமதியை கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு எதிரான நேரடியான போரில் களமிறங்கவும் இத்தாலியானது தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரியுது.
ஆகவே என்னதான் நேட்டோவானது ரஷ்யாவுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் நேட்டோவின் மெம்பராக இருக்கின்ற நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான நேரடியான போரில் களமிறங்க தயாராக இல்லை என்பது இதில் இருந்து தெளிவாக தெரியுது. அண்ட் நேட்டோ நாடுகளோட பொருளாதாரமானது ரொம்பவே அடிவாங்கி இருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில் நேட்டோ நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான நேரடியான போரில் களமிறங்கினார்கள் என்றால் அது நேட்டோ நாடுகளுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தும். இந்த வருஷம் ரஷ்யாவால் நேட்டோவில் மெம்பராக இருக்கின்ற முப்பத்தி ரெண்டு நாடுகளை விட அதிகமான ஆர்டிலரிகளை உற்பத்தி செய்ய முடியும் என்று ராய்டர்ஸ் ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஜெர்மனியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருந்தார் என்றால், ரஷ்யாவானது உக்ரைனில் செய்கின்ற ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷனுக்கு தேவையான செல்களை விட அதிகமான செல்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் வெற்றிடமாக இருக்கின்ற ரஷ்யாவோட ஆயுத கிடங்களை நிரப்ப முடியும் அண்ட் ரஷ்யாவால் புதிய ஒரு ஒபென்சிவ் தாக்குதலை செய்ய முடியும் என்று ஜெர்மனியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருந்தார். இதில் இருந்து ரஷ்யாவினுடைய ஆயுத உற்பத்தி திறனை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். என்னதான் மேற்குலக நாடுகள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகள் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். உக்ரைனுக்கு தேவையான பண உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்திருந்தாலும் ரஷ்யா தனி நாடாக இருந்து உக்ரைனுக்கு எதிராகவும் உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற மேற்குலக நாடுகளுக்கு எதிராகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். தனி நாடாக இருந்து தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நேட்டோவின் மெம்பராக இருக்கின்ற முப்பத்தி ரெண்டு நாடுகள் உற்பத்தி செய்கின்ற ஆயுதங்களை விட அதிகமான ஆயுதங்களை ரஷ்யாவால் உற்பத்தி செய்ய முடியும் என்பதை வச்சு ரஷ்யாவினுடைய ஆயுத உற்பத்தி திறனை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்படி ரஷ்யா அதிகமான ஆயுதங்களை உற்பத்தி செய்துவிடக்கூடாது, அதுக்கான மூலக்கூறுகளானது ரஷ்யாவுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்றதுக்காண்டி தான் மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக விழுந்து விழுந்து நிறைய பொருளாதார தடைகளை போட்டார்கள். என்னதான் இவர்கள் இப்படியான பொருளாதார தடைகளை போட்டாலும் அந்த பொருள் பொருளாதார தடைகளில் இருந்து ரஷ்யா தப்பித்து தொடர்ந்து ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆகவே மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளால் மேற்குலக நாடுகளுக்கு லாபமானது கிடைச்சதா என்று பார்த்தோம் என்றால் எந்த ஒரு லாபமும் கிடைக்கல, அவர்களுக்கு நஷ்டம்தான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும்.